இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வழக்கம் போல் தீபா பாட்டு பாடிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பாட்டு பாடிக்கிட்டே வந்துட்டு கார்த்தி தீபா வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்களா, அதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு பிக்காக வந்துட்டு போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி தீபாவும் பேசிக்கிட்டது. அப்புறமேட்டி கார்த்தி வந்துட்டு தீபா கன்னத்தில் கிஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, விக்கல் நின்றுச்சுல இதுக்காண்டி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கார்த்தியை வந்துட்டு சாமி மாதிரி நினச்சி கும்பிட்டதெல்லாம் யோசித்து பார்த்துட்டே ஃபீல் பண்ணி பாட்டு படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு என்ஜாய் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்க ரியாவும் ஐஸ்வர்யா மட்டும் அப்படியே முறைச்சிட்டே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டு பாடி முடிச்சதுமே எல்லாருமே வந்து கிளாப் பண்ணுறாங்க. அபிராமி வந்துட்டு தீபா உன்னோட குரலை வந்துட்டு அடுத்தவங்களை கவர்ந்து இழுக்கிறதுக்குரிய ஒரு காந்த சக்தி மாதிரி ஒன்று இருக்குமா, இவ்வளோ நாள் வந்துட்டு இவ்வளோ ஆத்மார்த்தமாக நான் வந்துட்டு உன் குரலை கேட்டு ரசித்ததே கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன், ரொம்ப அழகாக பாடுறம்மா, இங்கே பாரு கூடிய சீக்கிரமே சொல்கிறேன், உனக்கு சிறந்த எதிர்காலம் இருக்குது, கார்த்தி சொன்ன மாதிரி நீ பெரிய சிங்கராக போகிற, இந்த குடும்பத்துக்கு பெரிய பெருமையை சேர்த்து தர போகிற அப்படின்ற மாதிரி அபிராமி சொல்ல, அந்தத்துக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா சும்மா சொல்லக்கூடாது, நீ அவ்வளோ அருமையாக பாடுற, அது மட்டும் கிடையாது உன்னோட பேரை வந்துட்டு ஸ்டைலாக எழுத கற்றுக்கோ அப்படின்னு சொல்ல, எதுக்குக்கா அப்படின்ற மாதிரி தீபா கேட்குறாங்க. எல்லாரும் உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குவாங்கல்ல, அதுக்கு முதல்ல நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அக்கா கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. கிண்டல் இல்லை தீபா, உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல இவங்க எல்லாருமே பயங்கரமாக வந்துட்டு சிரிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மைதிலி சொல்கிறாங்க, எல்லாருமே கால் பண்ணி தீபா வந்துட்டு எப்படி பாடுறா தெரியுமா அப்படின்னு பெருமையாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க, ஐயோ இதுங்கெல்லாம் சிரித்து பேசுகிறத கும்பல் அடிக்கிறத பார்த்தா எனக்கு எரிச்சலாக வருது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, எனக்கு அதுக்கு மேலே பற்றிக்கிட்டு வருது அப்படின்ற மாதிரி ரியா பேசிகிட்டு இருக்காங்க. மாமா நீங்கள் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்க, நான் என்னம்மா சொல்கிறது, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் உங்கள் அத்தையே சொல்லிட்டேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஜோசியர் வர்றாரு. வந்ததுமே ஜோசியர் எதுக்குமா வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி கார்த்தியோட அப்பா கேட்க, எல்லாம் காரணமாக தங்க வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியரை வந்துட்டு உட்கார வைக்கிறாங்க. தீபாக்கு கார்த்திக்கு கல்யாணம் வந்துட்டு முறைப்படியாக நம்ம நடத்தி முடிச்சிட்டோம், ஆனால் அதுக்கடுத்து நடக்க வேண்டியது எதுவுமே முறைப்படியாக நடக்கலையே அப்படின்னு சொல்ல, என்னது சொல்கிற அப்படின்ற மாதிரி கார்த்தியோட அப்பா கேட்க, சாந்தி முகூர்த்தம் தாங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கு அதெல்லாம் வந்துட்டு என்ன ஏற்பாடு பண்ணவே இல்லை, அவங்களும் அதை பெருசாக கண்டுக்கல, நம்ம பெரியவங்க நம்மளும் வந்துட்டு அதை பார்த்து பண்ணலை அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யாவுக்கும் ரியாவுக்கும் ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுது. வேமா ஐஸ்வர்யா வந்துட்டு, அத்தை என்ன சொல்கிறீங்க, இப்போ குடும்பம் இருக்க சூழ்நிலையில இதெல்லாம் தேவையா, அதுவும் இல்லாமல் கார்த்தி இப்போ வேற சவால்லாம் விட்டுருக்காரு அப்படின்னு சொன்னேன், அது வேற இது வேற, சவால் விட்டு அப்படின்றதுக்காக டெய்லி வந்துட்டு நம்ம சாப்பிடாம இருக்கோமா, இல்லை இல்லை இங்கே பாரு இது வந்துட்டு நடந்தே தீரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை எனக்கு இது வேணாம் தான் தோணுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு தீபா சொல்ல, இங்கே பாருமா உனக்கு ஒன்றும் தெரியாது, பெரியவங்க எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்ல, ஜோசியர் வந்துட்டு நல்ல நாள் வந்துட்டு பார்க்க சொன்னதுமே பார்க்குறாரு. அவரும் இன்றைக்கே நல்ல நாளாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சே இந்த குடும்பத்துக்கு மூத்த மருமக மீனாட்சி, அவன் மட்டும் நேரம் இங்கே இருந்தால் எல்லா ஏற்பாடையும் வந்துட்டு அவகிட்டே ஒப்படைச்சிருப்பேன், அவள் வேற வெளியில் இருக்காளே அப்படின்னு சொல்ல, அத்தை இதுக்காக மட்டும் நான் வீட்டுக்குள்ளே வந்து எல்லா ஏற்பாடையும் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸுமா அப்படின்ற மாதிரி அபிராமி சொல்கிறாங்க. அதனால என்ன தீபாக்காக இது கூட பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்ல, மைதிலி நீ ஹெல்ப் பண்ணுமா அப்படின்றாங்க. சரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட, அடுத்து வந்துட்டு தீபாவை கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ தான் தெரியுது எதுக்காக முருங்கா காலையில் வாங்கிட்டு வந்தானே அப்படின்னு சொல்ல, பாட்டி கொடுத்தாங்கன்னா நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, நடிக்காத நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ஆஃபீஸில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் மாணிக்கம் வந்துட்டு பாட்டை போட்டு வைப் பண்ணிட்டு இருக்காரு. பாட்டு படிக்கிட்டே என்னன்னே பாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கு அப்படின்னு சொல்ல, என்னப்பா பண்ணுறது, டெய்லி ஆஃபீஸு கம்பெனி இதே மூஞ்சிகளை பார்த்து பார்த்து சலிச்சு போயிடுச்சு, அதுக்கு மேலே வீட்டுக்கு போனாலும் அதே பொண்டாட்டி மூஞ்சி அப்படின்னு சொல்ல, 4 நாள் எங்கேயாவது வெளியில் டூர் மாதிரி போயிட்டு வாங்கினேன் நல்லா ஜாலியாக இருக்கும் அப்படின்றாங்க. அது வேறையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பெட்டி மாதிரி ஒன்று தூக்கிட்டு போகிறாங்க. வேமா மாணிக்கமும் கார்த்தி வந்துட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. ரம்யாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன மேடம் இது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, புதுசாக வந்திருக்க கண்ட்ரோல் பாக்ஸு இதை வந்துட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, இதுக்கு வந்துட்டு இது செட் ஆகாது, ஏன்னா இது வந்துட்டு அட்வான்ஸ் மாடல் அப்படி இப்படின்னு கார்த்தி அதை பற்றி எவ்வளவோ சொல்ல, ஏ இங்கே பாரு, இதில் இருக்க ஒவ்வொரு இதை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இந்த கம்பெனியே என்னோடது, எந்த பாக்ஸுக்கு எந்த பவர் கொடுக்கணும்னு எல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவை கிடையாது, ஒழுங்கா அவன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிடுற. கார்த்தி வந்துட்டு இல்லை இப்படிலாம் பண்ணால் ஃபயர் ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. உங்ககிட்ட யாராவது ஆலோசனை கேட்டாங்களா, போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல மாணிக்கம் வந்துட்டு கார்த்தி இழுத்துட்டு போயிடறாங்க. என்னமோ நடக்கட்டும், அது இல்லாமல் நானும் மெக்கானிக்கல் தான், எனக்கு தெரியும் அந்த பாக்ஸ் வந்துட்டு சரியானதான் அப்படின்னு சொல்ல, இல்லைண்ணே நான் சொல்கிறது நடக்கதா இல்லைன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல, அது மாதிரியே பாக்ஸை மாட்டவும் ஃபயர் ஆகிடுது. யாராவது அதை அமர்த்துங்க அப்படின்னு சொல்லி ரம்யா கத்துறாங்க. வேமா கார்த்தி வந்துட்டு அமர்த்துறாங்க. ரம்யாவை பார்த்த மணிக்கே கார்த்தி முறைச்சிட்டு இருக்க, கார்த்திக் தம்பி சொன்னது சரிதான், அவர் வந்துட்டு சின்ன பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ரம்யா வந்துட்டு விறுவிறுன்னு என் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மாணிக்கம் வந்துட்டு போச்சு, அந்த மேடத்துக்கு நீ பண்ணது பிடிக்கல போல, அது இல்லாமல் நீ வேலையில் இருக்கிறது கஷ்டம் தான் அப்படின்னு சொல்ல கார்த்தி ரூமுக்கு போகிறாங்க. நீ பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, அது வந்து மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சு கார்த்தி பேச, அதுக்கானலாம் இப்பெல்லாம் நின்று பேசக்கூடாது, ஒழுங்கா நில்லு, ஹீரோ மாதிரி ஆகுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாத சரியா, அது மட்டும் கிடையாது, இங்கே நடந்ததை பற்றி நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அங்கே இங்கே போய் காசி பேசக்கூடாது, அது என் காதுக்கு வந்துச்சுன்னா அவ்வளோதான், வேலையை விட்டே தூக்கிடுவப்போ அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு போகிற மியூசிக்கே சரியில்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த பக்கம் கார்த்திக்கும் தீபாக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு பெட்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மீனாட்சி மைதிலியும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.